வணக்கம். பிரியங்கா காந்தி வயநாடு தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற பொழுது இங்கிருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்தவர்கள் என்ன கூறினார்கள் தெரியுமா? மீண்டும் ஒரு காந்தி குடும்பத்திலிருந்து ஒரு நபர் வயநாட்டிற்கு டூரிஸ்டுகளாக சென்று விட்டு வரப்போகிறார்கள் என்று பிரியங்கா காந்தியை கொச்சைப்படுத்தி பேசியிருந்தார்கள். அந்த பிரியங்கா காந்தி தற்போது எம்பியாக வந்ததற்கு பிறகு வயநாட்டில் நடந்த மிகப்பெரிய பேரிழப்பை தற்போது மிகப்பெரிய இயற்கை பேரிடராக தற்போது மத்திய அரசாங்கம் கருத்தில் கொண்டிருக்கிறது. அதனால் உடனடியாக நிர்மலா சீதாராமன் நம்முடைய நிதியமைச்சர்களுடைய கையில் இருக்கக்கூடிய கஜானாவை திறந்து அதில் இருக்கக்கூடிய பணத்தை மிகப்பெரிய அளவில் உதவித்தொகையாக அல்லது பேரிடரை சரி செய்வதற்காக கேரளாவுக்கு கொடுத்தால் மட்டுமே போதும் என்கிறதுதான் தற்போதைய நிலை. அந்த நிலைக்கு எடுத்துச் சென்றவர் வேறு யாரும் அல்ல, பிரியங்கா காந்தி. தான் எம்பியாக வெற்றி பெற்ற முதல் இரண்டாவது நாட்களிலிருந்தே கேரளாவினுடைய அனைத்து எம்பிக்களையும் கூட்டிச் சென்று அமித்ஷாவினுடைய முன்னிலையிலிருந்து அங்கே நடந்தது பேரிடர் என்றும் அதனை ஒட்டுமொத்தமாக தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று முதல் முறையாக கேட்டதும் பிரியங்கா காந்தி தான். ஆனால் மிகப்பெரிய அளவில் பேரிடராக மாற்ற முடியாது என்றும் அதற்கு சில வரையறைகள் இருப்பதாகவும் மத்திய பேரிடர் அரசாங்கத்தின் மூலமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கண்காணித்த பிறகு அதில் சமர்ப்பிக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகள் மூலமாக தான் அது பேரிடரா இல்லையா என்பதை சொல்ல முடியும் என்றும் நாடகமாடி கொண்டிருந்தது பாஜக. அதாவது பேரிடருக்கு செய்ய வேண்டிய உதவியை செய்யாமல் இதே ஒரு பீகாரோ உத்தரப்பிரதேசத்திலோ இது நடந்திருந்தால் அவர்கள் கேட்பதற்கு முன்னதாகவே இந்த பேரிடர் உதவித்தொகைகள் எல்லாம் சென்று சேர்ந்திருக்கும். கேரளா எப்பொழுதும் பாஜகவிற்கு பின்முகத்தை தானே காட்டியிருக்கிறது. அதனால்தான் தற்போது தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அவகாசத்தை வைத்து பின்முகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது பாஜக. 298 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பல பேர் தங்களுடைய குடும்பத்தையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து நடுத்தருவில் நிற்கக்கூடிய அளவிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக அந்த நிலச்சரிவை இப்போது மிகப்பெரிய இயற்கை பேரிடராக கருத்தில் கொண்டு உடனடியாக NDRF, CRDF போன்றவைகளிலிருந்து உதவித்தொகைகளை கேரள அரசாங்கத்திற்கு கைமாறுமாறு தற்போது ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால், இயற்கை பேரிடராக ஒட்டுமொத்தமாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்களே ஒழிய எத்தனை உதவித்தொகை எப்போதெல்லாம் கொடுக்கப்படும் என்கின்ற வரையறையை இதுவரை சொல்லவில்லை. ஆனால் எங்கிருந்தோ, அதாவது மோடியெல்லாம் 2 முறை வந்து பார்வையிட்டு சென்றதற்கு பிறகு எப்படியாவது வயநாடு பிரச்சனையை கண்மூடித்தனமாக மறைத்து விடலாம் என்றெல்லாம் கங்கணம் கட்டி கொண்டிருந்தவர்களை பிரியங்கா காந்தி தான் விழிப்படைய செய்து மிகப்பெரிய போராட்டங்களும் வாக்குவாதங்களும் மிகப்பெரிய கோரிக்கைகளையும் வைத்து தற்போது அதனை மிகப்பெரிய இயற்கை பேரிடராக மாற்றி உதவித்தொகைகளை தரும்படியாக இப்போது பாஜகவிற்கு வேறு வழி இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக நிர்மலா சீதாராமன் நம்முடைய கஜாஞ்சி அவர்கள் எப்படியாவது தங்களுடைய பெட்டியை திறந்து அதில் இருக்கக்கூடிய பணங்களை உதவித்தொகைகளாக வழங்கினால் மட்டும் போதும், அல்லது இந்த உதவித்தொகைக்கும் வரி எப்படி போடலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் இன்றிலிருந்து வயநாட்டில் ஒரு மிகப்பெரிய குரலாக பிரியங்கா காந்தியினுடைய குரல் ஒலிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பிரியங்கா காந்தி அங்கே எம்பியாக பதவியேற்ற போது இங்கிருக்கக்கூடிய பாஜகவும் சில விஷப்பூச்சிகளும் சொன்னது, பிரியங்கா காந்தி மற்றும் ஒரு வெளிநாட்டினரை போல அல்லது டூரிஸ்டுகளை போல அங்கே வந்து சுற்றுலாவை மேற்கொண்டு சுற்றுலா பயணிகள் போல் இருந்துவிட்டு சென்று விடுவார் என்றுதான் சொல்லியிருந்தார்கள். ஆனால் தான் பதவியேற்று ஒரு சில நாட்களிலேயே வயநாட்டிற்கு தற்போது என்ன தேவையோ அதனை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அங்கிருக்கக்கூடிய இரண்டு மத்திய அமைச்சர்கள் இருக்கிறார்கள், இருந்தும் என்ன பயன்கள் என்கிறதான் கேள்வி. ஒன்று, திருச்சூரிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுரேஷ் கோபி எல்லாம் வயநாட்டினுடைய பிரச்சனையை பற்றி பேசும் பொழுது கையை மலர்த்தி காட்டியதும் அங்கிருந்து மிகப்பெரிய அளவில் சேட்டைகள் செய்ததெல்லாம் பாராளுமன்ற வீடியோவாக வெளியே வந்ததும் நமக்கு வைரலாகி இருந்தது. கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய உதவித்தொகை கிடைக்கவில்லை என்று கூறிய பொழுது கேரளாவிற்கும் அவர்கள் கொடுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய பொழுது சுரேஷ் கோபி கையை மலர்த்திய காட்சியெல்லாம் தற்போது வைரலாகி கொண்டிருப்பதும், கனிமொழி அதற்கு ஆமாம் கையை மலர்த்தியது போன்று உங்களையும் ஏமாற்றி விட்டார்கள் என்று கூறிய கதையெல்லாம் நமக்கு அப்போது தெரிந்திருக்கிறது. அதனை தற்போது பிரியங்கா காந்தி சரி செய்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். வயநாடு மக்களுக்கான உதவித்தொகையும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணங்களும் அவர்களுக்கு உரித்தான அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவித்தொகைகளை இந்த மத்திய அரசாங்கம் கொண்டு சேர்க்குமா என்பதை தான் இனிமேல் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.